சாப்பிட்ருவோம் டக்குன்னு சாப்பிட்டேன். இல்லைன்னா நான் லேட்டாக தான் சாப்பிடுவேன் ஆக்சுவலாக. தலா அஜித் ஐடியா ஃபாலோ பண்ணிட்டு ஐடி உள்ள செக் பண்ணீங்கன்னா தெரியும். வாங்க விஜயராஜ் பிரதர் வணக்கம். சாம்பார் தான்ப்பா, வேற ஒன்றும். ஹாய் என்எஸ்கே welcome. வேற ஒன்றும் ஸ்பெஷல் இல்லை, ஒன்லி சாம்பார். லைக் போடாதவங்க லைக் போடுங்கப்பா. என்னப்பா எப்போ பார்த்தாலும் லைக் லைக்குன்னு. ஆமாண்டா டேய் பாலா விளக்கெண்ண போடா டேய் போடா போடா. சீனு ரெட்டி வணக்கம் வணக்கம் வணக்கம். சொல்ல வார்த்தையே எல்லாரும் அவ்வளோ பிடிக்கும். எந்த நேரத்துல எவ்வளோ நேரம் தூங்கினா கூட மழைன்னா எந்திரிச்சு ஓடி போய் பார்ப்போம், அவ்வளோ பிடிக்கும். ஓ ஓகே ஓகே பவின், உடம்பு ஹெல்த்தை பார்த்துக்கோ பவின். ஃபர்ஸ்ட் நமக்கு ஹெல்த்து தான் முக்கியம், அதுக்கப்புறம் தான் நம்ம எதுவாக இருந்தாலும். No issue. So first உன்னோட ஹெல்த்தை பார்த்துக்கோ, சரியா? சுதன் அங்கிள் தாத்தா நல்லா இருக்கேன்டா, நீ எப்படி இருக்க? சாப்பிட்டேன்ப்பா என்எஸ்கே, நீங்க சாப்பிட்டீங்களா? அப்படியாடா செல்வா தொடப்பக்கட்ட, அப்படியாடா விளக்கமாறு விளக்க என்ன போடா டேய் போடா. హాయ్ ఏమి కట్ చేస్తావా? సరే పెట్టు, ఫ్రీజర్లో పెడతావా? నీకు టైం ఉండేటప్పటికి చేస్తాను. పెట్టాయి అట్లనే ఫ్రిడ్జ్లో. நீங்கள் கனடாவா? ஓகேப்பா, ஓகே ஓகே. டேப்லெட் போடு, ஹெல்த்தை பார்த்துக்கோ பவீன். உங்கள் அம்மா தாண்டா கேட்கணும். ஃபேக் ஐடி போடுறது, ஃபேக் ஐடி. ஹாய் ரவி. ஹாய் ரவி வணக்கம். என்னப்பா எல்லா லைவ்ல தள்ளிட்டே போய் லைக் போட்டு போறீங்களா? ஏ சுதன் உங்க டேய் போடா டேஷ் போடா, வேலை பாருப்பாங்க போடா. ஆமா என்எஸ்கே முத்து ரெண்டுமே தான் நம்ம. சேதுபதி ஹாய் வணக்கம். ஆமா அருண் எஸ். என்ன அப்படி ஒரு இழிப்பு ரவிக்கு? ஐயோ சிரிக்கிறானே சிரிக்கிறானே, என்ன சிரிப்பு? டேய் போடா டேய் சுதன் போடா, வேலையை பாடுற போடா.
Come on, come on. Hi sister. எப்பா நான் பேசுன தெலுங்கு ಊಟ ಆಯ್ತಾ நீ கன்னடால கேட்டா எப்படி அது? எப்பா தெலுங்கானா கர்நாடகா நான் சொல்லவே இல்லையே. நீ நடுவில் என் கர்நாடகா எடுத்துன்னு வச்ச. Thank you NSK, thank you so much. NSK என்ன சாப்பிட்டீங்க? லைக் போடாதவங்க லைக் போடுங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த ஜாயின் பட்டன்ல ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? யாராச்சும் இருந்தீங்கன்னா. ஹாய் அக்கா, ஹாய் வாப்பா சீனா, ஹாய் கர்ணா, வணக்கம் சிவா, ஹாய்ப்பா. நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க Shalu? Hi Jeeva, welcome. Like போடாதவங்க திருப்பியா சொல்றேன், லைக் போட்டுக்கங்க. Thank you Viji, நமஸ்தே. ஆமா பவீன், எஸ்பா. பாண்டியன் ஹாய். ஏண்டா சுதன், என்னை வெறுப்பேத்தாதடா டேய், போடா டேய் போடா. வந்துட்டான். ஹாய் சதீஷ் அண்ணா எங்க? ஷாலு அண்ணா ஆல்வேஸ் நாங்க சாப்பிட்டுட்டோம்னாலே அந்த குட்டிங்களுக்கு சாப்பாடு வச்சுட்டு அவங்க சாப்பிடுற வரைக்கும் வெயிட் பண்ணி கொடுத்துட்டு தான்.